மனசாட்சி. ஒரு பணக்காரர் தன் வீட்டுல கடவுள் சிலை வைக்க ஒரு சிற்பியை அணுகி செல்றாரு. அவர் போன நேரம் அந்த சிற்பி ஒரு பெண் கடவுள் சிலைய செதுக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் அவர் செதுக்கிறதையே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த பணக்காரர் சிற்பி செதுக்கிய இன்னொரு சிலை அதே மாதிரி இருக்கிறத கவனிக்கிறாரு. உடனே அந்த பணக்காரர், ஒரே கோயில்ல எப்படி ஒரே மாதிரி சிலைய வைப்பீங்க? இல்ல இந்த ரெண்டு சிலையும் வேற வேற கோயிலுக்கு போகுதான்னு சிற்பி கிட்ட கேக்குறாரு. அதற்கு சிற்பி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, இல்லைங்க ஐயா, கீழே கிடக்கும் சிலை உடைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. பணக்காரர் ஆச்சரியத்தோட, என்ன சொல்றீங்க? ரொம்ப அழகாதானே இருக்கு இந்த சிலை, எந்த பாகமும் உடைய கூட இல்லையேன்னு கேட்டாரு. அந்த சிலையில மூக்குல சின்னதா ஒரு கீறல் இருக்கு பாருங்கன்னு சொன்னாரு அந்த சிற்பி. ஆமாம், அது சரி, இந்த சிலையை எங்க வைக்க போறீங்கன்னு கேட்டாரு பணக்காரர். இது கோயில் கோபுரத்துல 40 அடி உயரத்துல வரும் சிலை, உளிய உயர்த்தி காட்டி சொன்னாரு அந்த சிற்பி. பணக்காரர் வியப்புடன், 40 அடி உயரத்துல இந்த சின்ன கீறலை யார் கண்டுபிடிக்க போறாங்க? இதுக்காகவா இன்னொரு சிலை செய்ய போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு அந்த சிற்பி சொல்றாரு, அந்த சிலையில கீறல் இருக்கிறது எனக்கு தெரியுமே. எப்போ அந்த கோயில் வழியா நான் போனாலும் எனக்கு என் தொழில இருக்க குறை என் மனசு உறுத்தும். அதனாலதான் இன்னொரு சிலை செய்யறேன்னு சொன்னாரு. இதோட நீதி என்ன? அடுத்தவங்க பாராட்டுக்காக நம்ம வேலை செய்யக்கூடாது, நம்மளுடைய மனசு திருப்திக்காக வேலை செய்யணும். நன்றி.